அனைவருக்கும் வணக்கம். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன். வெந்து தணிந்தது காடு தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு தெரியுமா, ஒவ்வொரு தமிழ் புத்தாண்டுக்கும் ஒரு பெயர் இருக்கிறது என்று? இந்த தமிழ் புத்தாண்டோட பெயர் தெரியுமா? அதன் பெயர் விசுவா வசு. ஒவ்வொரு தமிழ் புத்தாண்டும் இதுபோல் 60 ஆண்டுகளுக்கு பெயர் உண்டு. இது சுழற்சி அடிப்படையில் வரும். இந்த புத்தாண்டு விஸ்வாவசு 39வது ஆண்டினுடைய பெயர். அதன் அர்த்தம் என்னவென்றால், 61வது ஆண்டு மறுபடியும் முதல் ஆண்டிலிருந்து ஆரம்பிக்கும். முதல் தமிழ் புத்தாண்டோட பெயர் பிரபவ. இந்த விஸ்வாவசுங்கிறதுக்கு அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? அதனோட அர்த்தம் என்னன்னா, உலக அளாவிய நன்மை, உலகளாவிய நன்மை, அனைவருக்கும் நன்மை கிடைக்கும் ஆண்டு. இதுதான் அர்த்தம். இந்த ஆண்டுகளை பற்றி அப்புறம் பார்க்கலாம். நான் வந்து இப்போ வந்து உங்களுக்கு சொல்ல போகிறது என்னென்னா, தமிழில் 12 மாதங்கள் உண்டு. ஆங்கிலத்திற்கு இருப்பது போல் தமிழிலும் 12 மாதங்கள் உண்டு. அந்த மாதங்களின் பெயர் என்னவென்று தெரியுமா உங்களுக்கு? சொல்கிறேன், இப்போ கேட்கங்க. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இன்னொரு தடவை சொல்கிறேன், கேட்டுக்கங்க, உச்சரிப்பு கேட்டுக்கங்க. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. அதாவது வருட ஆரம்பம் சித்திரை 1ல் ஆரம்பிக்கும். அதனால தான் தமிழர்கள் வந்து இதை சித்திரை நாள், சித்திரை திருநாள்னு சொல்லுவாங்க. சரியா? புரிஞ்சுதா? இதுதான் வந்து உங்களுக்கு நான் கம்யூனிகேட் பண்ணுற முதல் வீடியோ. என்னோடய இன்டென்ஷன் என்னென்னா, எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை உங்களுக்கு பகிர்ந்துக்கலான்னு பார்க்குறேன். என்னொத்த வயது உள்ளவர்கள் தங்கள் பிள்ளைங்களுக்கோ தங்கள் பக்கத்தில் உள்ளவங்களுக்கோ உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக, அது சொல்லிக் கொடுங்க. ஏன்னா நம்ம சொல்லிக் கொடுக்க கொடுக்க தான் இந்த தமிழ் ஓரளவு நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு எடுத்துகிட்டு போக முடியும். நான் ஏன் இங்கிலீஷ் பேசுகிறேன்னு பார்க்குறீங்களா? நான் இந்தியா தமிழ்நாட்டை விட்டு வெளில வந்து 25 வருஷத்துக்கு மேலே ஆயிடுது. அதனால் அந்த தாக்கம் இருக்குது. நான் இந்த வீடியோக்கள் மூலமாக உங்ககிட்டேருந்து கற்றுக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய தமிழ் அடாப்ஷன், அதாவது தமிழையே பழக்கி பேசுகிறதுக்கு முயற்சி செய்ய போகிறேன் உங்களோட சேர்ந்து. அதுதான் என்னோடய இன்டென்ஷன். பை the வே, ஆரம்பத்தில் சொன்ன பாரதி பாட்டு கத்தம் தெரியுமா? அது சொல்கிறேன், கேட்டுக்கங்க. ஒரே ஒரு சொல், செயல் அல்லது எண்ணம், இதை மட்டும் வச்சு மிகப்பெரிய மாற்றத்தை மனிதனால் மட்டுமே உருவாக்க முடியும். அதுதான் என்னோட எண்ணம், அதுதான் என்னுடைய நோக்கம். இந்த வீடியோக்கள் மூலமாக ஏதோ தமிழை கொஞ்சம் பரப்ப முயற்சி செய்யலாமே. வருகிறீர்களா? நன்றி.